வணக்கம் நண்பர்களே, Sitrula யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி அகமதாபாத்திலேருந்து வடோதரா அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு போக போகிறோம். அதில் வந்து டபுள் டக்கர் ட்ரெயின். இந்த ட்ரெயின் நார்மல் ட்ரெயின் கிடையாது, டபுள் டக்கர். அதாவது மாடி கீழே ஒரு இருக்கும், மேலே ஒன்று, டபுள் டக்கர் ரெண்டு இருக்கும். அதில் தான் நம்ம இன்றைக்கி பயணிக்க போகிறோம். வாங்க போகலாமா? எஸ், அகமதாபாத்தில் உள்ளுக்குள்ளே சொற்று போட்டிருக்கேன். சொற்று போட்டிருந்துமே நம்மளுக்கு பயங்கர குளிராக இருக்குது. நான் போகக்கூடிய Double Decker Express Ahmedabad to Mumbai Central. இதுதான் Double Decker Express. Double decker மேலேயும் கீழே இருக்குது பாருங்களேன். கீழே ஒன்று, மேலே ஒன்று.
Ernakulam Junction to Okha. Ernakulam Junction, Okha Express will arrive at right time 6 hours 40 minutes at platform number 1.
Double decker train அகமதாபாத்திலேருந்து Vadodara போகிறேன். வடோதரா வந்து சர்தார் வல்லபாய் படேலுடைய சிலை, பெரிய உயரமான சிலை இருக்குல்ல, அதை பார்க்க போகிறேன். அகமதாபாத்லேருந்து இந்த double decker AC chair car இதில் போக போகிறோம்.
નંબર 7 પર આવવાની શક્યતા છે. यात्रीगण कृपया ध्यान दें, गाड़ी नंबर
இதே வந்து Double decker express AC chair car. Double decker ட்ரெயின்னா மேலே ஒன்று கீழே ஒன்று, மாடி கீழே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி double decker chair car train இது எப்படி இருக்கும் அப்படின்னா வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து இப்போ வந்து நம்ம கீழே கீழே இருக்குல்ல, எனக்கும் கீழே இருக்குது. இதில் கீழே இருக்குது, கீழே ஒரு பகுதி, மேலே ஒரு பகுதி. இப்போ மேலே பார்ப்போமா, மேலே இப்படி வரணும், மேலே ஏறி இந்த மாதிரி வரணும். இது மாடியில் இருக்குது. இது வந்து அப்பர் டெக், அப்பர் டெக். இது மாடியில் உள்ளது. இது மாடி, மாடி அப்பர் டெக்கு. இது லோயர் டெக்கு, கீழே போகணும். இது கீழே போகணும், லோயர் டெக்.
இது என்னது? Window seat. Window seat 10. நான் என்னுடைய சீட்டு வந்து விண்டோ சீட்டு 10. இது என் பேக். விண்டோ சீட்டு 10 என்னது? இதை வந்து Double decker sir Ahmedabad to Mumbai போகிறது. நான் வந்து வடோதராவுக்கு போகிறேன். இங்கே நான் கீழே உட்காந்துருக்கு. பிளாட்ஃபார்முக்கு கீழே வருது என்னோடய சீட்டை வந்து. இந்த பிளாட்ஃபார்ம் நடந்து போகிறாங்களா பாருங்களேன், அது வந்து பிளாட்ஃபார்ம் நடந்து போகிறது. அந்த பிளாட்ஃபார்ம் கீழே தான் சீட்டே வருது. அந்த பிளாட்ஃபார்ம் அப்படியே தெரியுது பாருங்க, நாங்கள் கீழே உட்காந்துருக்கோம். இந்த பிளாட்ஃபார்ம் Double decker train. இது அகமதாபாத் புல்லட் ட்ரெயின் இருக்கு இல்லையா, அதுக்காக வேலை பார்த்து அந்த ஃபுல்லாக புல்லட் ட்ரெயின் தூண். இது வந்து அந்த டபுள் டக்கர் ட்ரெயினில் வந்து கீழே உட்காந்து இந்த வீடியோ எடுத்துக்கிருக்கேன். Double decker super fast express. இது எங்கே இருக்குனாக்கா வடோதரால வந்து நின்று இறங்கியாச்சு.
गाड़ी नंबर 1 अहमदाबाद
இதான் டபுள் டக்கர்.
Mumbai double decker superfast express platform क्रमांक 1 पर कृपया ध्यान दीजिए, गाड़ी नंबर 1 2 9 3 2 प्लेटफॉर्म नंबर 1 पर खड़ी है।
இந்த ட்ரெயினில் அகமதாபாத்லேருந்து வடோதராவுக்கு வந்து இறங்கியிருக்கேன். 7:25க்கு வந்து இறங்கியிருக்கேன். 7:25. Ahmedabad Mumbai central. மேலே மாடியில் ஏறலாம், அடுத்து கீழே. இதுக்கு பேர் தான் double decker train. இதுதான் Vadodara station, railway station, Vadodara railway station இதுதான்.
Double decker AC. அகமதாபாத்லேருந்து வடோதரா அந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டேன். ஏன்னா இன்றைக்கி நைட்டு இங்கே தங்கிட்டு, இங்கே ரூம் போட்டிருக்கேன். இங்கே தங்கிட்டு நாளை காலையில் இங்கேருந்து நம்ம யூனிட்டி ஆஃப் ஸ்டேச்சு, அதாவது சர்தார் வல்லபாய் படேலோட உயரமான சிலை, உலகத்திலேயே ஒரு உயரமான சிலைக்கு நாளை காலையில் கிளம்ப போகிறோம். இங்கே இப்போ வந்து நைட்டு தங்கிட்டு காலையில் போகலாம். அதனால தான் இன்றைக்கி வடோதரா ஸ்டேஷன் வந்திருக்கேன். ஸோ நண்பர்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். டபுள் டக்கர் ட்ரெயின் எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நன்றி, வணக்கம். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.